பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறுவதே மாபெரும் குற்றம். அப்படி இருக்க கடவுளின் குழந்தை என அழைக்கப்படும் சிறப்பு குழந்தையிடம் அதிமுக பிரமுகர் ஒருவர் பாலியல் தொல்லை கொடுத்ததும் அவர் மீது கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கு, இல்லன்னா அவ்வளோதான் என அவருக்காக மிரட்டிய பேரூராட்சி துணைத் தலைவர் ஒருவர் துணை நின்றதும், இதனால் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்காமல் அவர்களோடு கூட்டு சேர்ந்த பின்னணி குறித்தும் விவரிக்கிறது இந்த இதயம் கனக்க வைக்கும் செய்தி தொகுப்பு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் வசித்து வந்தனர் அந்த பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த தம்பதியர். இவர்களது பதினாறு வயது மகள் இன்டலெக்சுவலி சேலஞ்ச்டு எனப்படும் அறிவுத்திறன் குறைந்தவராக இருந்துள்ளார். இப்படிப்பட்டவர்களை சிறப்பு குழந்தைகள், கடவுளின் குழந்தைகள் என அன்போடு அழைக்கப்படுவதுண்டு. மனவள சவால் கொண்ட சிறப்பு பள்ளியில் ஆறாம் வகுப்பு வரை படித்தவரால் கொரோனாவிற்கு பிறகு பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. இதனால் பெற்றோரே அவரை வீட்டில் பராமரித்து வந்தனர். தாய் வீட்டு வேலைகளுக்கும் கடைகளை கூட்டி பெருக்கி அதில் கிடைக்கும் வருமானத்திலும், தந்தை தையல் மெஷின் வைத்து கிழிந்து போன பழைய துணிகளை தைத்து கொடுத்தும் குடும்பத்தை நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதியன்று காலை சுமார் பத்து மணி அளவில் சிறுமியின் தந்தை துணி தைக்கும் வேலைக்கு சென்று விட்டார். தாயும் சிறுமியை வீட்டில் விட்டுவிட்டு வீட்டு வேலைக்கு சென்றுள்ளார். அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்த நபர் அப்பா இல்லையா என கேட்டுள்ளார். அப்போது சிறுமியின் தந்தையும் தாயும் வீட்டில் இல்லை என்பதை அறிந்து கொண்ட அந்த நபர் சிறுமி என்றும் பார்க்காமல், அறிவுத்திறன் சவால் கொண்ட குழந்தை என்பதை கூட பார்க்காமல் வீட்டிற்குள் நுழைந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இது குறித்து சிறுமி தனது தாயிடம் கூற அவர் தனது கணவரிடம் கூறியுள்ளார். பாலியல் கொடூரத்தில் ஈடுபட்ட அந்த நபர் யார் என்று சிறுமியால் அப்போது அடையாளம் சொல்ல முடியாத நிலையில் அந்த நபர் தைக்க கொண்டு வந்த சட்டையை வைத்து சிறுமியின் தந்தை வழக்கமாக துணி கொடுப்போரிடம் எல்லாம் விசாரித்திருக்கிறார். இது எங்களது துணி இல்லை என ஒரு சிலர் மறுக்க, பிறகு விசாரித்த போதுதான் பன்னிரண்டாவது வார்டு கவுன்சிலரின் கணவர் ராஜேந்திரனின் ஒர்க் ஷாப் வேலைக்கு அணியும் சீருடை என்பது தெரிய வந்தது. இதனை உறுதிப்படுத்திக் கொண்ட சிறுமியின் பெற்றோர் இருபத்தாறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அவிநாசி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மேலும் ராஜேந்திரன் தான் தன்னிடம் பாலியல் கொடூரத்தில் ஈடுபட்டார் என சிறுமியின் அடையாளம் கண்டு உறுதிப்படுத்தினார்.
இந்த நிலையில்தான் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் எம் எஸ் மூர்த்தியோ ராஜேந்திரன் மீது கொடுக்கப்பட்ட புகாரை வாபஸ் வாங்கும்படி தொடர்ந்து சிறுமியின் குடும்பத்தாருக்கு மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. அப்போதைய பொறுப்பு இன்ஸ்பெக்டர் சுஷீலா புகாரை வாங்கிய ஏட்டு தனபாக்கியம், வசந்தகுமாரி, பத்மா ஆகியோர் வழக்கு பதிவு செய்யாமல் கட்ட பஞ்சாயத்து செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஒரு வருடம் கழித்து அவிநாசி அனைத்து மகளிர் காவல் நிலைய எஸ் ஐ வசந்தகுமாரி, புதிய இன்ஸ்பெக்டர் சாந்தி தலைமையிலான போலீசார் பெற்றோர்களின் ஒரு வருட சட்ட போராட்டத்திற்கு பிறகு வழக்கு பதிவு செய்யப்பட்டதும் நகராட்சி பன்னிரண்டாவது வார்டு அதிமுக கவுன்சிலரான சாந்தியின் கணவரும் இருசக்கர வாகனம் பழுதுபார்க்கும் ஒர்க் ஷாப் நடத்தி வரும் அதிமுக பன்னிரண்டாவது வார்டு கிளை செயலாளருமான ராஜேந்திரன் தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில்தான் ஊத்துக்குளி பகுதியில் தலைமறைவாக இருந்த ராஜேந்திரனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து திருப்பூர் மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புகாரை வாபஸ் வாங்கச் சொல்லி மிரட்டியதாக பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் மூர்த்தி மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மனவள சவால் கொண்ட சிறுமியை அதிமுக பிரமுகர் பலாத்காரம் செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு வருடத்திற்கு முன்பு கொடுக்கப்பட்ட சிறுமியின் பாலியல் புகாரில் ஓராண்டு கழித்து நடவடிக்கை எடுப்பது ஏன்? அப்போதே நடவடிக்கை எடுக்காத மகளிர் காக்கிகள் மீது என்ன நடவடிக்கை எனவும் கேள்வி எழும்பியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் செந்தில்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.